அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இந்த சித்தர்கள் ஏங்க ஐயா அந்த ஜடாமுடியெல்லாம் வச்சிருக்காங்க?
பாதுகாப்புக்கு வச்சுருந்தாங்கம்மா. ஏதாவது போய் தலையை பிடிச்சி பிடிங்கிடக்கூடாது, தலைகளை எங்கன்னா இச்சின்னு ஒஞ்சிடக்கூடாது. அதனால் அந்த முடி போட்டு வச்சு நான் கடவுளுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. ஏதாவது அந்த தலையில் ஊந்துடக்கூடாது, ஏன்னா கடவுள் வாழற இடம் அது, அங்கே ஊந்து ஒஞ்சிடக்கூடாது. நம்மளை மாதிரி மொத்தத்தனமெல்லாம் போக மாட்டான். அதனால் அந்த முடி பாதுகாப்புக்காக அவன் தலையில் கட்டி வச்சான். அதை பார்த்துட்டு நம்மாலெல்லாம் இவ்வளோ பெருசாக விட்டு கட்டிக்கிறான். மலேசியாவில் பார்த்த சாமியாருங்க வந்து நான் இவ்வளோ நீட்டுக்கிட்டு முடி, உடப்பாயிங்க இது எப்படா வளர்க்குறது இதை அப்படின்னு நினச்சிக்கினேன். முடி விடுறதால கடவுளுக்கும் முடிக்கும் மயிராக கேட்குறான் கடவுள், நல்ல மனசை கேட்குறான். மனசை கொடுக்க மாட்டேற, மயிரை தூக்கின்னு மொட்டை அடித்தேன், அந்த கோயிலுக்கு அடித்தேன், இந்த கோயிலுக்கு அடித்தேன், மயிர் வியாபாரம், ஜவுரி மயிர் வியாபாரம் பண்ணுறாரு கடவுள். ஏன் இதெல்லாம் புரிய மாட்டேங்குது?
நானே செய்கிறேன், நான் தான் செய்கிறேன் அப்படின்ற மனநிலை இல்லாமல் எப்படிங்க ஐயா நம்ம வாழ்றது?
நாம் செய்கிறோம், நாங்கள் செய்கிறோம் அப்படின்ற பக்குவத்தை வளர்த்துக்கணும்.
நாம் நாங்க
நான் செய்கிறேன்னும் போது அது ஆணவமாக மாறும், நாங்கள் செய்கிறோன்னும் போது ஒற்றுமையாக மாறும்.
ஆணவம்.
அதனால் நாங்கள் செய்கிறோம், நம்ம வீடு, என் வீடு, என் புள்ள, உன் புள்ள, நீ வரும்போது இப்போ கல்யாணம் ஆத்து முன்னு பெற்றாத்துன்னு வந்தா நிறைய பொம்பளைங்க என்கிட்ட இந்த மாதிரி சொல்லுவாங்க, நான் கேட்க கேட்டுருது இது மாதிரின்ட்டு. அதனால் இது நம்ம புள்ள, இப்போ கணவன் மனைவி சேர்ந்தானே ஒரு குழந்தைய பெற்றா, அப்போ நம்ம புள்ள தானே அது, என் புள்ளன்னு எப்படி சொல்கிறது அதை? அதனால் எல்லாத்துலேயுமே நம்மன்னு சேருங்க, அது அன்பு இருக்கும்.
கணவன் மனைவி ரெண்டு பேரும் இந்த பாதைக்கு வராங்க ஐயா. இப்போ கணவன் வேலைக்கு போகிறாரு, அவர் வியாபாரம் பண்ணுறாரு, காசு இருக்கு, தர்மம் பண்ணுறாங்க. அது வந்து மனைவிக்கு சேருமா?
கணவன் சேர்த்து வச்சா கவர்மெண்ட் இருக்குது இன்றைக்கி. ஒரு ஆம்பளை சம்பாரித்து அவர் செத்து போயிட்டாருன்னு வச்சுக்கோ, கவர்மெண்ட்டு துட்டு கொடுக்கறது, ஏய் அவங்க அம்மா அப்பா பெற்றாங்க அவங்களுக்கு பாதி கொடுன்னு கொடுக்கல, மனைவிக்கு தான் கொடுக்குறான். அப்போ இவன் சம்பாரித்த புண்ணியமும் மனைவிக்கு தான், இவன் செய்த பாவமும் இவனுக்கு தான், இவன் சம்பாதிக்கிற சொத்தும் இவளுக்கு தான். அதனால் நீ மொத்தமாக சேர்த்துரு.
கலி விருத்தத்தில் ஒரு பாடல் சொல்றாங்க. அவரவர் வினை வழி அவரவர் வந்தனர், அவரவர் வினை வழி அவரவர் அனுபவம், எவரவர் குதவினர் எவரவர் குதவிலர், தவறவர் நினைவது தமையுணர் அதுவே அப்படின்றாங்க ஐயா.
ஆமாம், நீ செய்த பாவ பயன் புண்ணிய பயனால் நீ இந்த உலகத்துக்கு வந்த. இந்த உலகத்துக்கு வந்து இனிமேலாவது நீ உன்னை உணர்ந்து வாழறியா அப்படின்னா உணர்ந்து வாழணும். உனக்கு எது அந்த நிமிஷம் தோணுதோ அதை செய்துன்னுங்கிற. அந்த தோணும் போது செய்கிற செயலுக்கு ஏற்ற மாதிரி அடுத்த பிறவி எடுக்க போகிற. இதை நான் இவருக்கு கொடுத்தேன், அவருக்கு கொடுத்தேன், இவருக்கு தர்மம் பண்ணேன், அவருக்கு தர்மம்ன்றது எப்போ பண்ணையோ அப்போ மறக்கணும். அதுதான் தர்மம். தர்மன்றதை நினைவு வச்சிருந்தீங்கன்னா அது தர்மமாகாது. தர்மத்தில் பங்கு போடக்கூடாது. கிருஷ்ண பரமாத்மா கர்ணனை பற்றி உயர்த்தியே பேசுகிறார். அர்ஜுனனுக்கும் பீமனுக்கும் என்ன நீ எப்போ பார்த்தாலும் கர்ணனை எங்கள் கூட தான் இருக்கிற உறவாடிக்கின்னு, ஆனால் எதிரியை வந்து வாழ்த்தியே பேசினுக்கிற நீன்னு. இல்லைப்பா, அவன் எதிர் அணியில் இருக்கிறான், ஆனால் அவனை மாதிரி நல்லவன் நீங்கள் கூட கிடையாதுன்றான். இதை எப்படி தெரிஞ்சுக்குதுன்றான். நான் காட்டுறேன் பார், நீயே தெரிஞ்சுக்கோ அப்படின்னா. ஒரு மலையை தங்க மலையாக்கணும். அர்ஜுனனை கூப்பிட்டு இதை தர்மம் பண்ணணும். அவன் கூட இவனுக்கு 10 ரூபா, அவனுக்கு 10 ரூபா, அவனுக்கு 10 ரூபா கொடுத்தா அப்படியே தான் இருக்குது, கொடுக்கவே முடியல. அப்போ அவன் சொல்கிறான், நான் தோத்துட்டேங்க கண்ணா அப்படின்ட்டு. இப்போ பாரு கர்ணனை கூப்பிட்றான் பாருன்னு. கர்ணனை கூப்பிட்டு சொல்கிறான், எனக்கு ஒரு உதவி செய்ப்பான்றான். என்ன சாமின்றான். இந்த தங்கமலை இதை நீ தர்மம் பண்ணணும். சரி பரவாயில்லன்னு கர்ணன் வந்தான். 3 பேரை கூப்பிட்டான். 3 பேர் பங்கு போட்டு நீங்கள் எடுத்துங்கன்ட்டு போயிட்டுன்ட்டான். அப்போது அதை பங்கு போடணும், இவ்வளோ தான் கொடுக்கணுன்ற எண்ணம் அவனுக்கு இல்லை. எந்த இல்லை, அது யாருக்கோ எவனாவது எடுத்து போட்டுமே, இது எனக்குன்னு கொடுத்துட்டாங்க, நான் கிள்ளி கிள்ளி தான் தருவேன், நீ கொடுத்தா 5 ரூபா 10 ரூபா கொடுக்குற பாரு, அந்த மாதிரி இருக்கக்கூடாது, அள்ளி கொடுக்கணும் குருக்கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க.
இளமையில் ஆன்மாவில் தேடல் சாத்தியமா?
இளமையில் சாத்தியம் இல்லைம்மா, இடைப்பருவத்தில் சாத்தியம்.
இடைப்பருவம்.
இளமையில் வந்து விளையாட்டு, வாழ்க்கை, படிப்பு, தொழில் இப்படி தான் போகும் மனம். ஆனால் இடைப்பருவத்தில் தேடணும். தேடலைன்னா அவன் பூமியில் பிறந்ததே வீணாக போயிடும். அதனால் இடைப்பருவத்தில் தேடணும்.
இடைப்பருவம்னா எந்த வயசு சொல்றீங்க?
இப்போ கல்யாணம் பண்ணுற வயசு எப்போ வருது? குழந்தை பிறந்த உடனே 2 பேர் தாலி கட்டப்பா நம்ம ஆள் அடிக்கிறேன்னு அடிக்கிறாங்க. பருவம் வந்தால் தானம்மா கல்யாணம் நடக்குது. அதுதான் இடைப்பருவம், அது குழந்தை பருவம்.
அந்த இடைப்பருவத்துல சாத்தியங்களா?
சாத்தியம்தான், சாத்தியம்தான். மனசு தான் அதுக்கு பேஸ். மனம் ஏற்றுக்கினால்தான் சாத்தியம், மனம் ஏற்றுக்கலாம் சாத்தியப்படாது. ஆனால் முதுமையில் சாத்தியப்படாது.
சாத்தியம் கிடையாது.
அப்போ இடைப்பருவம், இளமை பருவம், இடைப்பருவம், முதுமை பருவம். இந்த மனிதனுக்கு மட்டும்தான் 3 பருவங்கள், மற்ற உயிரினத்துக்கு அது கிடையாது. அதனால் அந்த மாதிரி பயன்படுத்திக்கணும்.
பயணம் பண்றோங்க ஐயா, இருந்தாலும் அந்த மனசு அடங்க மாட்டேங்குது இல்லை, அது ஒரு பக்குவம் நிலை
ஒரு பிறப்பில் உனக்கு மனசு வரல, பல கோடி பிறப்புகள் பிறந்திருக்கிற.
ம்.
அப்போ பல கோடி ஆசைகள் அதை அனுபவிச்சுக்குது.
ஓ.
அத்தனையும் ஒரே நேரத்தில் அது இழக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கணும். அது பல பிறவியில் அது அடங்கிடும். அடங்கிறதுக்காக பயணம் பண்ணணும், அது கூடவே போய்க்கணும்.
கடவுளை குறுக்கு வழி எதுவும் கிடையாது. குறுக்கு வழி எதுவும் கிடையாது.
ஏன் பணம் கொடுத்தீங்கன்னா குறுக்கு வழி காட்டுறேன். கடவுளாடே குறுக்கு வழி தேடுறீங்களே, வாழ்க்கைக்கு எவ்வளோ வழி தேடுவீங்க பார்.
உடலில் இருந்து மனம் தோன்றியதா, மனதில் இருந்து உடல் தோன்றியதுங்களா?
மனசுலேருந்து உடல் தோன்ற, உடல்லேருந்து மனசு தோன்ற, ஆன்மாவிலேருந்து மனசு தோன்றியது.
ஆன்மால.
அந்த மனசு தாய் தகப்பங்கிட்டேருந்து வந்தது. தாயின் தகப்பனை புணரல் பண்ணும்போது அவங்கக்கிட்டேருந்து வந்த மனசு தான் இது.
இப்போ கல்யாணம் பண்ணுறாங்க ஏங்க ஐயா அந்த ஒற்றைப்படை எண் வயசுல தான் பண்ணுறாங்களா? கல்யாணம் பண்ணுறாங்க இல்லைங்கய்யா, அந்த ஒற்றைப்படை எண்ணில் தான் பண்ணுறாங்க முன்னோர்கள்லாம்.
அது என்ன ஒற்றை படை, ரெட்டை படை, மூணு படை?
இல்லைங்கய்யா, அந்த 23, 25, 27 அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க.
பருவம் வந்த வயசுன்றாங்க. ஒரு பொண்ணு 12 வயசுலேயே வயசுக்கு வந்தது. ஒரு பொண்ணு 18 வயசில் கூட வயசுக்கு வரல. அது காரணம் அதுவும் பெண்ணு தான், இதுவும் பெண்ணு தான். அப்போது அந்த கல்யாண பருவம் அதுக்கு வரல. இதுக்கு கல்யாண பருவம் இளமையிலே வந்தது. அப்போ அதுக்கு என்ன வயசு? 13 வயசு. அப்போ ஒரு 15 வயசு பையனை பிடிச்சி அவன் தலையில் போடு, சாவட்டம் அப்படின்னு கட்டி வைக்கிறாங்க.
8, 2 அப்படின்னு சொல்கிறாங்க ஐயா.
அது வேணாம், அதெல்லாம் பப்ளிக்கில் சொல்லக்கூடாது.
இறைவனுக்கும் இருளுக்கும் என்ன தொடர்பு? இறைவனுக்கும் இருளுக்கும் என்ன தொடர்பு?
இருள் தான் இறைவன், இருள் இறைவன் தான் இருள். இறைவனே இருள்லேருந்து தான் உருவானான். அந்த இறைவன்லேருந்து தான் நம்ம உருவானோம். அதனால தான் சொன்னான், இருள் வெளியாய் நின்ற சிவபாதம் போற்றி எழுத்துதனின் விவரத்தை விரித்து சொல்வேன், அது உருவாய் நின்றதுவே சிவபாதம், ஆதி அந்தமானது அதுவே ஆகும். வந்ததிலும் போனதிலும் அந்தவே. நீ எல்லாத்தையும் மறந்துடு. வந்ததும் போனதுன்னா வரவு எவ்வளோ செலவு எவ்வளோன்னு பார்க்காத. உன் மூச்சு வருது போதும், உன் மனசை நீ அது மேலே வச்சிடு, அது எல்லா வழியும் காட்டும் அப்படின்னு.
ஞானம் அடைய எவ்வளவு காலம் தேவை?
அது மனசை பொறுத்து இருக்குது. ஒருத்தன் 10 வயசுலேயே ஞானம் அடைஞ்சிடும், 10 வருஷத்துலேயே. ஒருத்தன் 100 வருஷம் ஆனால் கூட ஞானம் அடைய முடியாது, அலைவான் நாய் அலையிற மாதிரி. அதனால் மனம் கட்டுப்படுறதுன்னா எப்போ மனம் கட்டுப்படுதோ அப்போ தான் ஞானம் அடைவான். மனம் கட்டுப்படாத ஞானம் வராது.
அப்போ அந்த மனசு அடங்குவதற்கு எவ்வளோ காலம் தேவை?
அது அவன் அவனுடைய பழக்க வழக்கத்தை பொறுத்துக்குது. இப்போ ஒருத்தன் எந்த வேலையும் இல்லை, ஊடே கதி, யாராவது போட்டால் சாப்பிடுவான், இல்லைன்னா பட்டினியாக படுத்துக்கணும், அவனுக்கு மனசு அடங்கிடும். ஊரெல்லாம் சுற்றி சம்பாதிக்கணும், நான் பெரிய இந்த ஊர்லேயே நான் தான் பணக்காரனா, அவன் மனசு அடங்குமா? அடங்காது. அப்போது அவனுடைய செயல் தான் அந்த மனசை அடக்கிறதும் அடங்காததுக்கும் காரணம் அவனுடைய செயல்.
செயல் நல்ல செயலாக இருக்கணும். இப்போ உடலுக்கும் மனசுக்கும் தேவை இருக்கு, உயிருக்கு தேவை இருக்கா?
உயிருக்கு தேவையில்லை. அதனால தான் சொன்னோம் ஆண்டி பண்டு ஆரம்னு. ஆண்டின்னா பற்று இல்லாதவன், பண்டுன்னா பழமையானவன், ஆரம்னா தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய. அப்போது கடவுளுக்கு பேர் ஆண்டி பண்டாரம்னு ஒரு பேர். நம்ம உயிரும் ஆண்டி பண்டாரம் தான். இந்த உடலில் இருக்கிற உயிர் யாரும் நம்ம இயக்கலை, அதுவே இயங்குது, அது நம்மளையும் இயக்குது. ஆனால் அதுக்கு ஏதாவது பூஜை புனஸ்காரங்கள் ஏதாவது இது வரைக்கும் பண்ணுறோமானா ஒன்றும் பண்ணுறதும் கிடையாது. இல்லை அதுக்கு ஏதாவது உடலுக்கு உணவு கொடுக்குறோமா உயிருக்குன்னா அதுக்கு உயிரும் கிடையாது. உடல் நல்லா இருந்தால் அது வேலை செய்யுது, உடல் விழுந்தால் அது விட்டு போயிடுது. அதனால் நீ சாப்பிட்ற உணவோ எல்லாத்துக்குமே அடிப்படை உடல் நல்லா இருக்கணும். இதுக்கு தான் உடலுக்கு பேர் அன்னமய கோஷம்னு பேர். இது சாப்பாட்டால் ஆன உடல். இப்போ சில கோவில்களில் அன்ன அபிஷேகம்னு நடக்கும்.
அன்ன அபிஷேகம் நடந்ததுன்னா சிவபெருமானுடைய மூஞ்சி மட்டும் விட்டுட்டு உடம்பெல்லாம் சாப்பாடு போட்டு மறைச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் பூஜை புனஸ்காரம் எல்லாம் நடந்த பிறகு அந்த சாப்பாட்டை எடுத்து எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுப்பாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த அன்னமயமான கோஷம் உடல், இதுக்குள்ளே ஓடிக்கின இருக்கிற உயிர் சிவபெருமான். இது மூடிக்கின்னு இருக்குது, அதனால் நமக்கு தெரியல. இது இல்லைன்னா அது இல்லை அப்படின்னு காட்டுறதுக்கு அடையாளம் தான் அதெல்லாம்.
நம்ம பெரியவங்கலாம் கதை கதையா சொல்லி வச்சாங்க. மார்க்கண்டேயன் போய் சிவபெருமானை போய் பிடிச்சிக்கினாப்பா. பிடிச்ச உடனே சிவபெருமான் வந்தாரு. வந்து என்ன பண்ணாரு? யமனை ஒரே உதவ வச்சாரு. யமன் போய் சேர்ந்துட்டான். அப்போ இறைவனை நம்பி நான் போனா என்னை காப்பாற்றக்கூடியவன் அவன் வந்துடுவான் அப்படின்றதுதான் அந்த கதை நம்ம சொல்லக்கூடிய விஷயம். ஆனால் அங்க என்ன நடந்ததுன்றது நமக்கு சரியா புரியாது. இறைவன் ஏன் உடைஞ்சான், இறைவன் எந்த காலால உதைச்சிருப்பான், மார்க்கண்டேயன் எதை தாண்டி போய் இறைவனை பிடிச்சாரு அப்படின்றதெல்லாம் நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிருந்தால் நமக்கு இவ்வளவு கேர்லெஸ்ஸா நம்ம இருக்க மாட்டோம். அதுதான் தாயுமானவர் சொல்றாரு, இந்த பாடம் பண்றவங்களுக்கு ஒரு துணிச்சல் வருதுப்பா.
பேசி முடிச்சது தானே மேலே
எப்படிப்பா வருதுன்னா, மார்கண்டர்க்காக மரளிப்பட்ட பாட்டை உன்னி பார்க்கின் அன்பர்க்கு என்ன பயம்தான் பராமரமே.
பேசி முடிச்ச அப்புறம் அடுத்த வாட்டி கேள்வி
இவங்களுக்குலாம் எந்தெந்த துணிச்சல் வருதுன்னா, இந்த மாதிரி கதையை கேட்டுதான் துணிச்சல் வருது. யாருக்கு? பாடம் பண்ணக்கூடிய அபியாசிகளுக்கு. எனக்கு ஒண்ணும் ஆகாது, ஏன்னா ஏற்கனவே நிறைய லீலையெல்லாம் பண்ணிட்டாரு அவரு. என்னையும் அதே மாதிரி காப்பாற்றுவாருன்னு நான் நம்புறேன். ஆனால் காப்பாற்றுவாரு, அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். ஆனால் அந்த தகுதி வந்தால்தான் அவர் காப்பாற்றுவாரே தவிர உடனே உடனே வந்து காப்பாற்ற மாட்டாரு. குழந்தை இருக்குதுன்னு அம்மா எப்போ கண்டு நேரத்தெல்லாம் எடுத்து வச்சா பால் கொடுப்பாங்களா என்ன? எப்போ குழந்தை அழுதோ அப்பதான் அள்ளி பால் கொடுப்பாங்க. அந்த மாதிரி அது பசிக்கு ஒரு தகுதி வரணும், பால் கொடுக்கறதுக்கு பசி வரணும், அதான் தகுதி. அந்த மாதிரி இறைவன் நம்மளை ஆட்கொள்ளணும்னா நம்ம ஒரு உயர்ந்த நிலைக்கு போனால் அதுக்கு மேல நம்ம எதையும் பண்ண வேண்டியதில்லை. அதனால ஆரம்பத்துல சொல்லுவோம், சத்தியத்தை முதல்ல நாம காப்பாற்றணும், அதுக்கப்புறம் அந்த சத்தியம் நம்மளை காப்பாற்ற ஆரம்பிச்சிடும். அது வரைக்கும் நாம வைராகியத்தோட போராடணும். ஏன்னா சத்தியம் காப்பாற்றுறது பெரிய விஷயம், சாதாரண விஷயமே கிடையாது. நல்லவனாவது எவ்வளவு போராட்டம்ன்றது அது வாரவங்களுக்கு தான் தெரியும். செவுல வச்ச பந்து மாதிரி ஒரு ஒரு நாளும் போராட்டம், தூங்கி எழு பொழுது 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 வெடிக்கிற வரைக்கும் வாழ்க்கையே போராட்டம்ன்ற மாதிரி இருக்கும். ஆனால் எதையும் சாதிக்க முடியும், ஆனால் வைராகியம் வேணும். ஒரு 500 ரூபாய்க்கு நாம படாத பாடு படுறோன்ற மாதிரி ஒரு ஞானத்துக்கு நாம எவ்வளவு படாத பாடெல்லாம் பட வேண்டியது இருக்கு. அதுதான் நம்ம மகனோட வாழ்க்கையில நடந்திருக்கு, அது நம்ம வாழ்க்கையில நடக்கும். ஆனால் கவனமா இருக்கும். இந்த உடலை காப்பாத்திக்கின்னு நாம ஊரு போய் சேரணும். எந்த ஊரு?
அந்த ஊருக்கு போய் போய் சேரணும். ஐயா சொல்லுவாங்க, நீ எந்த வழியா வந்தியோ அந்த வழியா தான் போகணும். எந்த வழியா வந்திருப்போம்? மூச்சு வழியா தான் இந்த உடம்புல பூந்திருப்போம். அப்போ அதே மூச்சு இந்த உடல்ல உயிர் இருக்கும்போதே பிரியணும், இந்த உடல்ல துடிப்பு இருக்கும்போதே பிரியணும். இந்த உடல் துடிப்பெல்லாம் அடங்கிட்டு அதுவா போனா அதுக்கு பேர் மரணம். அப்படி ஒரு நிலை நம்ம யாருக்கும் வரக்கூடாது, வரவும் வராது. சரிங்களா?